வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, போத்தனூர் பகுதிகளில் தண்டவாளம் புதுப்பிப்பு பணிகள் அப்படிங்கிறது நடைபெற்று கொண்டிருக்கிறது. நீங்கள் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு ஒரு மிஷின் அப்படிங்கிறது இருக்கிறது. கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரத்திலிருந்து ஆறு மணி நேரம் வரைக்கும் அந்த ரயில் நிலையத்தில் இருக்கக்கூடிய தண்டவாளங்களை அப்படியே புதுப்பிக்கக்கூடிய அந்த காட்சியெல்லாம் நம்ம பார்க்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது நமக்கு கிடைத்தது திருப்பூர் ரயில் நிலையத்தில். இந்த மாதிரி அந்த பகுதிகளில் தண்டவாள புதுப்பிப்பு பணிகள் நடைபெற இருக்கிறதுனால அந்த காலகட்டத்தில் இயங்கக்கூடிய ரயில்களில் மாற்றம் அப்படிங்கிறது செய்வது வழக்கம். அந்த வகையில் ஒவ்வொரு நாளுமே மதுரையில் இருந்து காலையில் ஏழு அஞ்சு மணிக்கு புறப்பட்டு கோயமுத்தூர் நோக்கி செல்லக்கூடிய கோவை இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் ரயிலானது வருகிற இருபத்தி அஞ்சு மற்றும் இருபத்தி ஏழு ஆகிய இரண்டு நாட்களுமே பொள்ளாச்சி வரைக்கும் இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இதற்கு முன்னாடி இந்த ரயிலில் ஏதாவது மாற்றம் கொண்டு வந்தாங்க அப்படின்னா என்ன செய்வாங்க அப்படின்னா, கோயமுத்தூருக்கு இயக்கப்படாது, போத்தனூர் வரைக்கும் இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது வரும். போத்தனூர் வரைக்குமே அந்த ரயிலானது போய் சேரும். ஆனால் இப்போ போத்தனூர் நிலையத்திலேயே பணி அப்படிங்கிறது நடைபெறதுனால அங்கே போக முடியாது இல்லையா? அதனால இந்த ரயிலானது பொள்ளாச்சி வரைக்கும் இயக்கப்படும். மறுமார்க்கத்தில் பொள்ளாச்சியிலிருந்து மதுரை வரைக்கும் இந்த ரயிலானது இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இதே காலகட்டத்தில் கண்ணூரிலிருந்து வரக்கூடிய கோவை ரயிலுக்கும் அந்த மாற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக பொருந்தும். ஏன்னா இந்த இரண்டு ரயில்களுமே ரேக் ஷேரிங் பண்ணக்கூடிய ரயில்கள் அப்படிங்கிறதுனால இந்த இரண்டு ரயில்களுக்கும் அந்த மாற்றம் அப்படிங்கிறது பொருந்தும். இதில் நம்ம கண்ணூர் கோவை ரயிலை பெருசாக எடுத்துக்க வேண்டியது இல்லை. அதிகப்படியான நம்ம மக்கள் அதை பயன்படுத்துறது கிடையாது. கேரளாவுக்கு செல்லக்கூடிய மக்கள் தான் அதிக அளவில் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த பழனி வழியாக இயங்கக்கூடிய இந்த ரயிலை நம்ம மக்கள் அதிக அளவில் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ரெண்டு நாட்கள் மட்டும், ஏற்கனவே ஒரு நாள் வந்து அறிவிச்சிருந்தாங்க, அது முடிஞ்சிருச்சு. அதற்கடுத்து மேலும் இரண்டு நாட்கள் நீட்டிப்பு செஞ்சு அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்பட்டிருக்கிறது. இருபத்தி அஞ்சு மற்றும் இருபத்தி ஏழு ஆகிய இரண்டு நாட்களுமே காலையில் ஏழு அஞ்சு மணிக்கு புறப்படக்கூடிய இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் ரயில் மதுரையில் இருந்து திண்டுக்கல் வரும், ஒட்டன்சத்திரம் வரும், பழனி வரும், உடுமலைப்பேட்டை வரும், பொள்ளாச்சி வரும். பொள்ளாச்சிக்கு அப்புறம் அந்த ட்ரெயின் போகாது. பொள்ளாச்சி கோயம்புத்தூர் இடையே பகுதியாக ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. ஆக பயணிகள் அதற்கு தகுந்தாற் போல மாற்று ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டியது அவசியம். ஏன்னா இந்த வழியாக கோயம்புத்தூருக்கு போனால் ஷார்ட்டஸ்ட் ரூட்டு, இதை விட்டோம் அப்படின்னா ஈரோடு கரூர் வழியாக சுற்றி திருப்பூர் போய் போக வேண்டிய ஒரு ரூட்டு தான் இருக்கிறது. இந்த ட்ரெயினில் நம்ம பொள்ளாச்சி வரைக்கும் போயிட்டு அதற்கு ஏற்றாற் போல மாற்று ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக அதே நேரத்தில் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு நிச்சயமாக இருக்கிறது. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்குறதோடு மட்டும் இல்லாமல் இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்முடைய நண்பர்களுக்கும் சென்று சேரணும். அதனால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அதே நேரத்தில் லைக்கும் பண்ணுங்கள். தொடர்ந்து பல சுற்றுலா தகவல்கள், பல்வேறு இடங்களுக்கு நம்ம சுற்றுலா செல்லக்கூடிய அந்த வீடியோக்கள் தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அது வரைக்கும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்.